எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ஜெனி, என்னடி இன்னும் இன்டர்வியூ ஸ்டார்ட்டே ஆகல? ரொம்ப நேரம் ஆகுமா? இல்லை நாம் எதுவும் லேட்டாக வந்துட்டோமா? இல்லடி, இன்டர்வியூ என்ன 10 o'clock ஸ்டார்டிங்னு சொன்னாங்க. இப்போ என்ன 9:55 தானே ஆகுது. கரெக்டாக இவங்கெல்லாம் ஷார்ப்பாக தான் ஆரம்பிப்பாங்க. எப்படி இருந்தாலும் இங்கே எண்ணி பார்த்தா 10 பேர் தான் இருக்கும். அதனால லைனாக எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறேன்டி. ம், ஓகே, சரி, ஆல் the best, நல்லா பண்ணு, ஓகேவா? உனக்கும் வைஷு, உனக்கும் ஆல் the best, நீயும் நல்லா பண்ணு. ம்.
Hello everyone. Good morning to all. You 10 people have selected for next two rounds of interviews, right?
Yes sir.
Okay, interview is going to start within 5 minutes, so be ready. Now it's going to be a three rounds, okay? First round is a technical round and second round is a HR round, and whoever selecting in HR round is going to attend one more HR round, okay? That is the final interview. And everyone get ready with your project and also your file, okay?
Okay sir.
Okay, all the best to all.
Thank you sir. May I come in sir?
Yes, take your seat.
Thank you sir.
Tell me about yourself.
Sir, I am Vaishnavi.
காலை எழுந்ததும் வேலை தொடங்கிடும் பாவை அதிசயம். வரும் மாலை பொழுதிலும் கூட தொடர்ந்திடும் சேவை அதிசயம். அடங்கிய பெண்மை அறிவு தனை பெற்று இயங்கிடுகின்றாள் நம்.
Okay, Miss Vaishnavi, you can stay outside.
Okay sir, thank you. Show, Vaishu வேறு இன்னும் ஃபோனே பண்ணல, என்னாச்சுன்னே தெரியலையே. காலையிலேருந்து எனக்கு வேலையே ஓட மாட்டேங்குது. ஆஃப் டே ஆக போகுது, இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணல. இன்னும் இன்டர்வியூ முடியலையா? ஃபோன் பண்ணலான்னா ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்லேயே இருக்குது. கடவுளே கடவுளே, எப்படியாச்சும் வைஷு செலக்ட் ஆயிடணும். அவள் இதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கா. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ப்ராஜெக்டை முடிச்சான்னு உங்களுக்கு தெரியும்ல. ப்ளீஸ்ப்பா, அவள் கஷ்டப்பட்டது எதுவும் வேஸ்ட் ஆகக்கூடாது. கண்டிப்பாக அவள் இந்த கம்பெனியில் செலக்ட் ஆயிடணும். வைஷு.
இந்த வருண் என்ன பண்றான்னு தெரியலையே. காலையிலே ஃபோன் பண்ணி சொன்னேன், முதல்ல கோவிலுக்கு வாடா, அதுக்கப்புறம் வேலைக்கு போலான்னு. கேக்குறானா? இன்னும் என்னதான் பண்ணிட்டு இருக்கானோ ஒன்னும் புரியல. பர்த்டே அன்னைக்கு ஒரு கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடலான்னு தோணுதா? இவனை கஷ்டப்பட்டு கோவிலுக்கு வரதுக்குள்ள போக போதும் போதும்னு இருக்கு. இவன் பர்த்டேக்கு இவனை கோவிலுக்கு நான் கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வர வேண்டியதா இருக்கு. அப்பவாச்சும் வரானான்னு பாரு.
ஹாய்டா மச்சான், என்னடா கோவிலுக்கு வர சொல்லியிருக்க? சார் தான் சொன்ன உடனே வந்துட்டீங்களே, ஏன்டா இவ்வளோ லேட்டு? டேய், அது வந்து ஆசிரமத்துக்கு போயிருந்தேன்டா. அங்க இருக்க குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு வந்தேனா அதான் லேட் ஆயிடுச்சு. சொல்லுடா. என் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு பர்த்டேடா, அதனால தான் அவனை கோவிலுக்கு கூட்டிட்டு வரணுமேன்னு நானும் கிளம்பி வந்திருக்கேன். எவன்டா இவன்? ஹாப்பி பர்த்டேடா அருண். அட பாவி, பர்த்டே விஷ யாரும் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்கடா. அப்புறம் நல்லபடியா சொன்னா நீ கோவிலுக்கு வாடானா வருவியா? எதுக்கும் வரமாட்ட. அதனாலதான் உன்னை சொல்லாம இங்க வர சொன்னேன். சரி வா உள்ள போலாம், இவ்வளவு தூரம் வந்துட்டேன். இங்க பாரு, எப்பயும் வரமாட்டேன்னு சொல்ற மாதிரி இப்பயும் சொல்லாதடா, ஒழுங்கா உள்ள வந்துரு. இங்க பாரு ஆதி, நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு கோவில் சாமி இதுலெல்லாம் எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லைன்னு. சாமிலாம் இருந்திருந்தா எனக்கு அப்பா அம்மான்னு ஒருத்தர் இருந்திருப்பாங்கல்ல, அதனாலதான் சொல்றேன். இங்க பாரு, நான் நம்பல, உனக்கு நம்பிக்கை இருக்குன்னா நீ போய் வேண்டிக்கோ, பட் நான் உள்ள வரமாட்டேன். அருண் இங்க பாருடா, என்னைக்கும் வரமாட்டேன். சரி, இன்னைக்கு உன்னோட பர்த்டேடா, அதுக்காக தானே கூப்பிடுறேன், உள்ள வாடா மச்சான். ஆதி, நீ இதுவரையும் சொன்னது எதுவும் நான் முடியாதுன்னு உன்கிட்ட சொன்னதே கிடையாது. ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னை தயவு செஞ்சு ஃபோர்ஸ் பண்ணாதடா மச்சான். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. எனக்கு பர்த்டேங்கிறனால மட்டும் அந்த கடவுளை போய் பார்த்தா அவருக்கு எனக்கு எங்க அப்பா அம்மாவை கொடுத்துட போறாரா? இல்லையே, என்ன அப்பா அம்மாவா கடவுளா இருந்து பாத்துக்க வேண்டியவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் இந்த கடவுள் எதுக்கு எனக்கு? இங்க பாரு ஆதி, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல. நான் கூட இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கேன்னா நீ கூப்பிட்டேன்னு ஒரே காரணத்துக்காக தான் வந்திருக்கேன். உனக்காக நான் வேணா வெளியவே வெயிட் பண்றேன். உனக்கு வேணும்னா நீ போய் உள்ள சாமி கும்பிட்டுட்டு வா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சரியா? ஏய் என்னடா இப்படி சொல்ற? இன்னைக்கு நான் எப்படியாச்சும் உன்னை ஃபோர்ஸ் பண்ணியாச்சும் உள்ள கூட்டிட்டு போய் சாமி கும்பிட்டு கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சேன்டா. அம்மா சொல்லி அனுப்புனாங்கடா, கண்டிப்பா உன்னை கோவிலுக்கு கூட்டிட்டு போக சொன்னாங்க. நீ என்னன்னா உள்ளேயே வரமாட்டேன்ற. அட்லீஸ்ட் எங்க வீட்டுக்காச்சும் வாயேன்டா, அதுவும் வரமாட்டேன்னா எப்படிடா? ஆதி, உங்க வீட்டுக்கு வர வேண்டிய நேரம் வரும், அப்ப கண்டிப்பா வரேன், சரியா? அது வரையும் என்னை எதுக்காகவும் ஃபோர்ஸ் பண்ணாத ஆதி. எனக்கு தனியாவே இருந்து பழகிட்டேன்டா. திடீர்னு ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்தா எப்படி எனக்கு ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியாது. உனக்கு தெரியாதா மச்சான்? சொன்னா புரிஞ்சுக்கோ ஏன் ப்ளீஸ். இதுக்கப்புறம் உன்னை என்னால ஃபோர்ஸ் பண்ண முடியாது. சரி, இந்த மடையனுக்கு நானாச்சும் போய் நல்ல புத்தி கொடுக்க சொல்லி அந்த கடவுளை வேண்டிட்டு வரேன். இங்கே வெயிட் பண்ணு, சரியா? தாராளமான மச்சான், நீ எவ்வளோ நேரம்னாலும் போய் சாமி கும்பிட்டுட்டு வா, நான் வெயிட் பண்றேன். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லடா. நீ வேணா பார்த்துட்டே இருடா மச்சான். என்னோட சாபம்னு கூட வச்சுக்கோ. நீ வேணா பாரு, கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீவா கோவிலுக்கு போய் சாமியை கும்பிடுவ. அது சாமி மேல உனக்கு நம்பிக்கை வந்து போவ. அந்த நாள் கண்டிப்பா வரும், அப்ப புரிஞ்சு பண்ணி. காமெடி பண்ணாதடா மச்சான், அது என்னைக்கும் நடக்காது, பாத்துடலாம். பாக்கலாம்டா. சரி வெயிட் பண்ணு, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன். போயிட்டு வா.
அம்மா தாயே, உன்கிட்ட இது வரையும் எனக்கு இது கொடு அது கூட நான் வேண்டிக்கிட்டதில்லை. ஆனால் எப்பவும் நான் வேண்டிக்கிட்டது எல்லாமே எங்கள் அப்பா மனசு மாறி என்னை பாசமாக பார்த்துக்கணும், என்கிட்ட கொஞ்ச நேரமாச்சும் சிரித்து பேசணும், என்னை ஒரு மனுஷியாக மதிக்கணும்னு அவர் நினைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதெல்லாம் என் வேண்டுதலாக மட்டும்தான் இருக்கே தவிர எங்கள் அப்பா மனசில் அதெல்லாம் கிடையாது. எனக்கும் எல்லா பொண்ணுங்க மாதிரி நிறைய கனவு இருந்துச்சு, நிறைய ஆசை இருந்துச்சு. ஆனால் அது ஒன்று கூட நிறைவேறாமல் அப்படியே என் வாழ்க்கை போயிட்டுருக்கு. என்னமோ நடக்கிறது நடக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன். இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குதுப்பா. என் மனசு எப்பவும் பாசத்துக்கு ஏங்கிட்டே இருக்கு. எனக்கு ஒரு பாசமான உறவு கிடைக்காதா அப்படின்னு என் மனசு ஏங்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணுக்கு எப்பயுமே அப்பா தான் ஹீரோ. ஆனால் அந்த அப்பா நம்மளை புரிஞ்சிக்கலங்கிறப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? சின்ன வயசுலேருந்து என்னை எப்போ பார்த்தாலும் கரிச்சு கொட்டிகிட்டே இருக்க அப்பா ஒரு நாள் கூட என்கிட்ட சிரித்து கூட அவர் பேசினதே கிடையாது. என் மனுஷியா என் பேரை சொல்லி கூட கூப்பிட்டு ஆசையாக ஒரு வார்த்தை பேசினதில்லை. எப்பவும் திட்டிகிட்டே தான் இருக்கார். நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன், அப்படி என்ன அவருக்கு கஷ்டத்தை கொடுத்தேன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் அப்பா திருந்தணும்ப்பா, என் மேலே ஒரே ஒரு முறையாச்சும் பாசமாக பேசணும். ஆனால் தாயே, எனக்கு ஒன்று மட்டும் தெரிஞ்சிருச்சு. இந்த உலகத்தில் 90% ஆம்பளைங்க இப்படி தான் இருப்பாங்கல்ல. யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கையே இல்லை. என் அண்ணா மாதிரியான ஆம்பளைங்கெல்லாம் ரொம்ப கம்மி. அண்ணாவாலேயே எங்கள் அப்பாவை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசி அவரால் எதுவுமே செய்ய முடியாது. எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் மறைமுகமாக எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் பாசத்துக்காக ஏங்குற எனக்கு உண்மையான பாசத்தை காட்ட யாருமே இல்லை. என்னோட கஷ்டத்தை எங்கள் அம்மா கிட்ட கூட என்னால் சொல்லி அழுக முடியல. எங்கள் அம்மா பாவம் ஏற்கனவே எல்லாத்துக்கும் அவர்கிட்ட திட்டு வாங்கி அடி வாங்கி அவங்களே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னோட கஷ்டத்தை சொல்கிறப்ப அவங்களால தாங்கிக்க முடியறதில்ல. அதனால தான் இப்போல்லாம் எது நடந்தாலும் என் மனசுக்குள்ளே வச்சுக்கிறேன், யார்கிட்டையுமே சொல்கிறதில்ல. எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. எந்த ஆம்பளைங்க மேலேயும் எனக்கு நம்பிக்கையும் இல்லை. யாரை பார்த்தாலும் பயமாக தான் இருக்கே தவிர கொஞ்சம் கூட அவங்க மேலே நம்பிக்கை வரல. அதனால தான் கடவுளே எப்பவும் உன்னை தேடி நான் வந்துடுறேன். டெய்லி உன்கிட்ட வந்து ஒரு 10 நிமிஷமாச்சும் புலம்பிட்டு போனாதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குமா. உன்னை வந்து பார்க்குற அந்த டைம் மட்டும்தான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன். சரிம்மா.
அம்மா, எனக்கு உங்ககிட்ட இப்படி வேணும் அப்படி வேணும்லாம் நான் எதுவுமே வேண்டல. எனக்கு என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும். அவன் பிறந்ததுலேருந்து அம்மா அப்பான்னு யாருமே இல்லாமல் அனாதையாகவே ஒரு அனாதை ஆசிரமத்திலே வளர்ந்துட்டான். இவ்வளோ வருஷம் ஆயும் அவனுக்கு கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கைலாம் கொஞ்சம் கூட இல்லை. கேட்டால் கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, எனக்கு அம்மா அப்பாவே இல்லைங்கிறப்ப கடவுள் எதுக்குன்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லிகிட்டே இருக்கான். அவனுக்காக நான் வேண்டிக்கணும்னு வந்திருக்கேன். அவன் இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அவனுக்கு ஒரு பெரிய ஃபேமிலியாச்சும் கிடைக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அவனுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும். அந்த பொண்ணு மூலயமா அவன் இழந்த எல்லா சந்தோஷமும் அவனுக்கு கிடைக்கணும் தாயே. இந்த பொண்ணு.
தம்பி இந்தாப்பா, ஆரத்தி எடுத்துக்கோ, குங்குமம் வச்சுக்கோ.
ஆ சரிங்க சாமி. இந்த பொண்ணை பார்த்தா எனக்கே என்னமோ மாதிரி இருக்கு. எனக்கு இந்த பொண்ணை பார்த்ததுல இருந்து எவ்வளோ அழகா இருக்கா.
நித்யா, அம்மாடி நித்யா,
நந்தவனம் இதோ இங்கேதான் நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன்.
அம்மாடி குங்குமம் இட்டுக்கோ.
நல்லவளே அன்பே உன்னால்தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன். குடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடன் சிலிர்க்க வைத்தாய். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடன் சிலிர்க்க வைத்தாய். முதல் பார்வை நெஞ்சில் என்றும் உயிர் வாழுமே.
டேய் ஆதி, என்னாச்சு இவனுக்கு? உள்ள போறப்ப நல்லா தானே போனா, வெளியே வரப்ப பேய் அரைஞ்ச மாதிரியே வரான். அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா கோவில்ல இருந்து வரானே, பேய் அரைஞ்சிருக்காது, என்னமோ ஆயிடுச்சே. ஆதி. ஆ சொல்ல அருண். என்னது சொல்லணுமா? என்ன சொல்லணும்? டேய் நீ தாண்டா சொல்லணும். என்னாச்சு உனக்கு? உள்ள போறப்ப நல்லா தானே போன, வெளியே வரப்ப என்னமோ மாறி இருக்க, என்னாச்சு? டேய் அருண் மச்சான், அது வந்து இப்ப ஒரு பொண்ணு போச்சுல்ல, பாத்தியா அந்த பொண்ண? ஆஃப் சாரியில போச்சே அந்த பொண்ணு சொல்றியா? ஆமாடா, அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணை பார்த்ததுல இருந்து என்னமோ மாறி இருக்குடா எனக்கு. எந்த மாதிரி இருக்கு? டேய் அதெல்லாம் எனக்கு தெரியல. இங்க பாரு, சாமி கும்பிட்டுட்டு கண்ணு முழிச்சு பார்த்தனா அப்ப எதுக்கு இந்த பொண்ணு நின்னுட்டு இருந்தாடா? இவ்வளோ கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு இருந்த அழகை பாக்குறப்ப அவ்வளோ அழகா இருந்துச்சுடா. அதுக்கப்புறம் பூசாரி வந்து குங்குமம்லாம் வைக்கிறப்ப அழகா எடுத்து அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சாலா எவ்வளோ அழகா இருந்தா தெரியுமாடா மச்சான். எனக்கு அவளை பார்த்த உடனே என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. டேய் லூசா நீ, என்னடா இது இப்படியெல்லாம் கதை சொல்லிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, திடீர்னு டக்குன்னு அந்த பொண்ணை பார்த்ததுக்கு உனக்கு அப்படி தோணி இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா மச்சான், வாடா கிளம்பலாம், ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. டேய் அருண், நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், விளையாடலடா. எனக்கு உண்மையாவே அந்த பொண்ணை பார்த்த உடனே ஏதோ மாதிரி இருக்குடா. எனக்கு அது என்ன ஃபீல்னா சொல்ல தெரியல. ஆனா அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குடா மச்சான், எவ்வளவு அழகா இருக்கால. யாருக்குடா? உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. ஏன்டா எனக்கெல்லாம் பிடிக்க கூடாதா என்ன? டேய் அப்படிலாம் எதுவும் சொல்லல. இங்க பாரு, இதுக்கு முன்னாடி நீ எந்த பொண்ணையும் இந்த மாதிரிலாம் சொன்னதில்ல தான், அது எனக்கு புரியுது. ஆனா எந்த பொண்ணுகிட்டயும் நீ அட்வான்டேஜ் எடுத்து பேசியும் நான் பார்த்ததில்ல. யாரையும் தப்பான ஒரு நோக்கத்துல ஒரு சின்ன பார்வை கூட நீ பார்த்ததில்ல. யாருக்கிட்டையும் பேசணும்னு நினைச்சது கிடையாது. ஆனா இப்போ இப்படி சொல்றேன்னா என்னன்னு புரியல. சரி பார்க்கலாம் இரு. ஆமா அருண், அதான் நான் சொல்றேன்ல, எந்த பொண்ணையாவச்சும் பார்த்து நான் ஏதோ உன்கிட்ட சொல்லியிருக்கனா? இல்லையேடா. ஆனா இந்த பொண்ணை பார்த்தோன்னே டக்குன்னு எனக்கு ஏதோ மாதிரி இருக்குடா மச்சான், அதனாலதான் சொல்றேன்.
என்னாச்சு இவனுக்கு? சரிடா, சரி விடு, அப்புறமா பார்த்துக்கலாம் வா. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலாம் வா. ஆ போகலாம். ஓகே, நெக்ஸ்ட் கேண்டிடேட் வைஷ்ணவி. ஆம், இவங்க ப்ராஜெக்ட் தானே நேற்று சார் கொடுத்து பார்க்க சொன்னார். ஓகே, இவங்க போன ரவுண்டு செலக்ட் ஆயிருக்காங்க. ஓகே, இதை ஹெச்ஆர் ரவுண்டில் பார்க்கலாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு. நல்லா பண்ணால் செலக்ட் பண்ணிக்கலாம். Because இவங்க ப்ராஜெக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நல்ல கான்செப்டில் தான் பண்ணியிருக்காங்க. சரி, பார்ப்போம்.
May I come in, sir?
Yes, please take your seat.
Sir.
<clears throat> Your name Vaishnavi, right?
Yes sir. நம்மளை வந்து உட்கார சொல்லிட்டாரு. ஆனால் கீழே குமிஞ்சு என்னமோ பண்ணிட்டு இருக்காரே, ஏதோ ஒர்க் பண்ணுறாரு போல. ஷோ, எனக்கு வேற ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்குன்னே தெரியலையே.
Okay, your name Vaishnavi, right?
Yes sir.
Okay, இந்த பொண்ணு தான் வைஷ்ணவியா? இந்த பொண்ணு பட்டர்ஃப்ளை இல்ல? <laughs> எவ்வளோ ஷாக்கு. <clears throat> ஹவின், நீ இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கடா. ஸோ அது இதுன்னு யோசிச்சுட்டு இருக்காத. Come on, be serious. Excuse me, Miss Vaishnavi.
Sir.
Okay Vaishnavi, you have performed well in all rounds, but this is the final interview, you know, right?
Yes sir, I know.
Can you tell me why you have selected this project and can you please explain it elaborately?
Yeah, sure sir. Sir, this project is related to.
காலை எழுந்ததும் வேலை தொடங்கிடும் பாவை அதிசயம். வரும் மாலை பொழுதிலும் கூட தொடர்ந்திடும் சேவை அதிசயம். அடங்கிய பெண்மை அறிவு தனை பெற்று இயங்கிடுகின்றாள் நம் புவியிலே. விலங்குகள் எல்லாம் நொறுங்கிடுது இன்று.
Okay, Miss Vaishnavi, your answers are good and moreover, we are liking your project.
Thank you sir.
Congratulations, Miss Vaishnavi. We are selecting to our company. Welcome to SRM Company.
Sir, thank you so much sir. Thank you.
And you will get a mail regarding the offer letter and joining date and as well as the salary package, okay?
Okay sir.
And one more option is there. நம்மளோட கம்பெனி நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு, you know, right?
Yes sir.
நாங்கள் உங்களுக்கு எங்களோட கம்பெனி மெயில் ஐடி கொடுப்போம், ஓகேவா? ஸோ அந்த மெயில் ஐடியில் நீங்கள் எந்த பிரான்ச்சுக்கு போக விருப்பம்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணணும், ஓகேவா? ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும்.
Okay sir.
Okay Vaishnavi, you can leave now.
Thank you so much sir.
இந்த பட்டர்ஃப்ளை கடைசியில நம்ம கம்பெனிக்கே வர போறாங்களா? இந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப மலையிலலாம் விளையாடிட்டு விளையாட்டு பொண்ணா இருக்காளேன்னு பார்த்தேன். பார்த்தா இவ்வளோ டேலண்டான பர்சனாக இருக்கான். Okay, she's good.
இவ்வளோ சந்தோஷமான விஷயம், நான் செலக்ட் ஆயிட்டேன். அக்காக்கு தான் சொல்லலாம்னு ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேன்றா. ஆஃபீஸில் இருக்காளோ, பிஸியாக இருக்காளோ? அக்கா ப்ளீஸ்க்கா, இது என்னால் உன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ப்ளீஸ்க்கா, pickup pickup pickup. Hello Vaishu, என்னடா ஆச்சு? செலக்ட் ஆயிட்டியா? இன்டர்வியூ முடிஞ்சதா வைஷு?
டேய், 5 கேண்டிடேட்ஸ் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. நீ சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே?
அதுதான்டா, இப்போதான் இனிமே தான் இன்ஃபார்ம் பண்ணோம். நீ ஒன்று பண்ணு, போய் காரை மட்டும் பிக்கப் பண்ணி கொண்டு வந்துரு, ஓகேவா? நான் அதுக்குள்ளே சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறேன்.
ஓகேடா, you carry on.
ஆமாக்கா ஆமாக்கா, நான் செலக்ட் ஆயிட்டேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? 3 ரவுண்ட்லேயுமே நான் செலக்ட் ஆயிட்டேன்க்கா. என் ப்ராஜெக்ட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நான் செலக்ட் ஆயிட்டேன்க்கா. வைஷு, என்னடா சொல்கிற? அப்போது நீ ஆசைப்பட்ட மாதிரியே அந்த கம்பெனியில் செலக்ட் ஆயிட்டல. சூப்பர்டா, வெரி குட் வைஷு. அப்போது எப்போ ஜாயினிங்னு சொல்லியிருக்காங்களா? ஆஃபர் லெட்டர்? அக்கா, ஆஃபர் லெட்டர் மெயிலில் வருமா? அதுக்கப்புறம் ஜாயினிங் கூட ஏதோ பிளேஸ்லாம் செலக்ட் பண்ணலாமாக்கா? பிரான்ச்சஸ் நிறைய இருக்குல்ல, நாம் எந்த பிரான்ச் கேட்குறோமோ அங்கே வேக்கன்சி இருந்தால் நமக்கு அங்கே கொடுப்பாங்களாங்க்கா. நான் அதான்க்கா பார்க்குறேன், நம்ம வீட்டிலேருந்து போகிற மாதிரி பார்க்கலான்ட்டு இருக்கேன். அக்காவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா வைஷு? நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சுல்ல, ஹாப்பியாக இரு, ஓகேவா? இன்னும் 2 months தான், எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிரும். அப்புறம் என் தங்கச்சியும் வேலைக்கு போக போகிறா. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாடி செல்லம்? அக்கா, நிஜமாக உனக்கு ஹாப்பி இல்லை? நான் எனக்காக இதில் செலக்ட் ஆகணும் இல்லையோக்கா, உனக்காக தான் செலக்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நீ சந்தோஷமாக இருக்கல்ல? என்னடா இப்படி கேட்குற? நீ ஜெயிக்கணும்னு அக்கா ரொம்ப ஆசைப்பட்டேன், ஜெயிச்சிட்டல. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? I am so happy. I love you அக்கா. சரி வைஷு, சார் கிட்ட காலையில் இதை பற்றி சொன்னேன்னா சாரும் என்ன ரிசல்ட்டுன்னு கேட்டார். நான் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வரேன். அக்கா, மாமாவை பார்க்க போறியா? ஏய் சும்மா இருடி. நீ நடத்து நடத்து, பார்த்துக்கிறேன்டி. இன்னும் 2 டேஸ்ல வீட்டுக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் நான் அங்கே தானே இருக்க போறேன். அப்புறம் வச்சுக்கிறேன் இரு உன்னை. உன்னை பற்றி எல்லாத்தையும் மாமா கிட்ட சொல்றது தான் என்னோட முதல் வேலை. சரி, அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நீ சேஃபாக வீட்டுக்கு வரணும், ஓகேவா? வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ண மறந்துடாத. சரிக்கா, நான் வீட்டுக்கு போன உடனே உனக்கு மெசேஜ் பண்ணுறேன், ஓகேவா? ம். ஷூ, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. யார்கிட்ட சொல்றது, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த ஜெனி வேற இப்பன்னு பார்த்தில்ல.
ஏ பாத்து.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள்.
சாரி சார்.
என்ன வைஷ்ணவி மேடம், நீங்க நிதானத்திலே இல்ல போலயே.
அது சாரி சார், அது ரொம்ப நாள் ஆசை சார் எனக்கு இந்த கம்பெனியில் செலக்ட் ஆகணும்னு. நான் இதுக்காகவே இந்த காலேஜில் படிக்கணும்னு படித்து இந்த கம்பெனியில் தான் செலக்ட் ஆகணும்னு ரொம்ப எய்ம்ஃபுல்லாக படித்தேன் சார். அதனால் நான் நினச்ச கம்பெனியிலே செலக்ட் ஆனனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அதான் சுற்றிட்டு இருந்தேன். சாரி சார், தெரியாமல் உங்களை.
அப்படியா? உங்களுக்கு அப்படி என்ன ஆசை இந்த கம்பெனி மேல?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். ஆனால் நான் 12th படிக்கிறப்போ ஒரு டைம் இந்த நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு சார். அது பார்த்ததுலேருந்து தான் எனக்கு இந்த கம்பெனியில் தான் நான் செலக்ட் ஆவேன், எனக்கு இந்த கம்பெனிக்கு தான் போகணுன்னு ஒரு தாட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்காகவே நான் இந்த கோர்ஸ் எடுத்து இந்த கம்பெனியில் செலக்ட் ஆகணுன்றதுக்காக படித்தேன் சார். அதே மாதிரி செலக்ட் ஆகிட்டேனா அதான் சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓ, அப்போ எய்ம்ஃபுல்லாக தான் படிச்சே இருக்கீங்களே.
ஆமாம் sir.
<laughs> Okay Vaishnavi, okay bye.
Bye sir.
Okay okay, அது முடிஞ்ச உடனே எனக்கு சீக்கிரமா மெயில் சென்ட் பண்ணுங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். Okay Ashok, make it fast.
ஐயோ, பிஸியாக இருக்காரோ sir? Sir.
Wait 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 Anitha, what happen? எதுக்கு இப்படி ஓடி வந்துட்டு இருக்கீங்க? என்னாச்சு? பொறுமையா பேசுங்க, கொஞ்சம் மூச்சு வாங்குங்க, அப்புறமா என்னன்னு சொல்லுங்க.
சார், என் தங்கச்சி.
உங்க தங்கச்சி என்னாச்சு?
சார், அவ அந்த கம்பெனியில் செலக்ட் ஆயிட்டாளா சார்? அவள் ப்ராஜெக்டையும் செலக்ட் பண்ணியிருக்காங்களாம். ஆஃபர் லெட்டர் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்களாம் சார். மெயில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லை, அவளுக்கு எந்த பிரான்ச்னாலும் ஒர்க் பண்ணிக்கலாம் போல். அதனால நம்ம ஊர்லேயே பிரான்ச் கேட்குறேன்னு சொல்லிட்டு இருக்கா சார். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது sir.
Wow, super news Anitha. நானும் கங்க்ராட்ஸ் பண்ணேன்னு சொல்லிடுங்க.
ஓகே சார், கண்டிப்பாக சார்.
உங்க தங்கச்சி செலக்ட் ஆயிருக்காங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் ட்ரீட்டு?
கண்டிப்பாக சார், உங்களுக்கு இல்லாமையா? ட்ரீட் வச்சிடலாம் சார். என்ன வேணும்னு சொல்லுங்கள். என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் சார். சொல்லுங்கள் சார், என்ன வேணும்?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அனிதா, நான் சும்மா தான் கேட்டேன்.
சார், பட் நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். காஃபி குடிக்க போகலாமா?
What Anitha?
Sir, நான் சீரியஸாக தான் கேட்குறேன். உங்களுக்கு ஓகேனா காஃபி குடிக்க போகலாம். அப்படி உங்களுக்கு வேண்டான்னா வேண்டாம் சார்.
<laughs> சரி, ஓகே, இன்னைக்கு ஈவினிங் போலாமா?
Okay sir.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கிவிட்டதா?